இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மக்காச்சோள பயிரில் கதிர் துளைப்பான் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. இதன் புழுக்கள் கதிரை துளைத்து உள்ளே சென்று தின்று சேதம் விளைவிக்கும். புழுவின் சேத கழிவுகள் தாக்கப்பட்ட பகுதியில் காணப்படும். விளக்கு பொறி அமைத்து அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு ஹெக்டருக்கு 12 என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகள் அமைத்து ஆண் அந்து பூச்சியின் எண்ணிக்கையை குறைக்கலாம். மேலும் 10 லிட்டர் தண்ணீருக்கு 50 மில்லி புங்கம் எண்ணெய், 50 மில்லி இலுப்பை எண்ணெய், 50 மில்லி வேப்ப எண்ணெயுடன் 10 மில்லி ஒட்டும் பசை சேர்த்து நன்கு கலந்து 12 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்கவும். கால்நடை வளர்ப்பில் விவசாயிகள் தங்களது மாடுகளுக்கு பசுந்தீவனம் மற்றும் வைக்கோலை காலையில் பாதி அளவும் மாலையில் பாதி அளவும் பால் கறந்த பின்பு அளிக்க வேண்டும். தீவனங்களையும் தீவன அளவையும் திடீரென்று மாற்றுதல் கூடாது. சிறிது சிறிதாக மாறுதல் செய்தல் வேண்டும். நீளமான மற்றும் கடினமான தண்டுகளுடைய தீவனங்களை புல்வெட்டி கொன்று சிறு சிறு தொண்டுகளாக வெட்டி போட வேண்டும். இளம் தழை மற்றும் புற்களை உலர்த்தி வைக்கலுடன் கலந்து அளித்தல் நல்லது.